ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. ஸ்ரீ மஹாபெரியவா சரணம். எனக்கு ஒரு உபகாரம் பண்ணுறியா அப்படின்னு மஹாபெரியவா ஒருத்தரை பார்த்து கேட்கணுன்னா அவள் எவ்வளோ பெரிய புண்ணியசாலிகளாக இருக்கணும் இல்லையா? மகா பெரியவாளுக்கு உபகாரம் பண்ணக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய அந்த நபர் எவ்வளோ பெரிய வசதி உள்ளவாளாக இருக்கணும். இப்படியெல்லாம் நம்ம யோசிக்கும் பொழுது இந்த பதிவில் இது யார்கிட்ட மஹாபெரியவா அப்படி கேட்டால் அது என்ன அப்படிப்பட்ட உபகாரம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸ்ரீமடத்துக்காக இருக்கட்டும், கோவில்களுக்காக இருக்கட்டும், நம்மளுடைய உறவினர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன்களாக இருக்கட்டும், எதுக்கு போகும் பொழுதும் நம்மளால் அதிகபட்சமாக காணிக்கைகளை நம்ம எடுத்துன்னு போகிறது வழக்கம். காணிக்கைகளோ அன்பளிப்போ எதுவாக இருந்தாலும் சரி. அப்போது ஸ்ரீமடத்துக்கு வரக்கூடிய லட்சோப லட்சம் பக்தர்களும் மடத்துக்கு நம்ம என்ன காணிக்கை கொடுக்கலான்னு யோசிக்கிறது ரொம்ப இயல்பு. அவளோட நிலத்தில் விளையக்கூடிய காய்கறிகள், அரிசி, கோதுமை, நெல் எதுவாக இருந்தாலும் சரி கொண்டு வந்து அங்கே அப்படியே இறக்கிறது அவளோட வழக்கம். அந்த பொருட்கள் எல்லாம் நல்லபடியாக நிறைய அன்னதானத்துக்கும் அங்கே வரக்கூடிய தினப்படி வரக்கூடிய பக்தர்களுக்கு ஸ்ரீமடத்தில் சாப்பிட்றதுக்கு அதுக்கெல்லாம் இது யூஸ் ஆகிடுறது. ஆனால் இது தவிரவும் நிறைய பேர் தங்கமாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், பாத்திரங்கள், நகை நட்டு அவளால் முடிஞ்சதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறா. பணம் எல்லாமே, இது எல்லாமே அவாவாளோட திருப்திக்கு கண்டிப்பாக இது பெரியவாளுக்கு சந்தோஷப்படுத்தும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அவள் எல்லாருமே கொண்டு வந்து தரா. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு பகிரங்கமாக நடக்கிற ஒரு விஷயம். யாரும் எதையும் ரகசியமாக எங்கேயும் செய்யறதில்லை. அப்போ அவள் கொண்டு வந்து மகானோட காலடியில் காணிக்கைகளை செலுத்தும் பொழுது பார்க்கக்கூடிய மற்றவாளுக்கும் அது ஒரு மோட்டிவேஷன் ஆகிறது. நம்மளும் இது போல் செய்யணும், நம்மளும் இது போல் இது பண்ணணும் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறது இயல்பு. அப்படி தான் ஸ்ரீமடத்தில் இப்படி எல்லாம் காணிக்கைகள் வந்து குவியறதை பார்த்துன்னு இருக்கா ஒரு பாட்டி. இந்த பாட்டி பாவம் பரம ஏழை. ஒரு மணம் பூ கூட வாங்கிட்டு வந்து மகானோட காலடியில் வைக்கிறதுக்கு அவளுக்கு வசதி கிடையாது. அவ்வளவு தூரம் ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காவ. ஆனால் மனசில் மட்டும் கொள்ளை ஆசை, இப்படி எல்லாரும் கொண்டு வந்து கொண்டு வந்து வைக்கிறாளே, நம்மளால் ஒன்றும் முடியலை பற்றியா, நம்மளால் ஒன்றுமே கொடுக்க முடியாமல் நம்ம எப்படி ஒரு பரம ஏழையாக வாழ்ந்துட்டுருக்கோம். அவளுக்கு இருக்கக்கூடிய அந்த ஏழ்மையை விட நம்ம மகானுக்கு ஒன்றும் செய்ய முடியாத ஒரு நிலைமையில இருக்கோமேங்கிற வருத்தம்.
ஒவ்வொரு நாளும் அந்த பாட்டிக்கு ஏக்கமாக இருக்குது மனசில், நம்மளும் ஏதாவது செய்யணும், நம்மளும் கொண்டு வந்து ஏதாவது கொடுக்கணும், பட் என்ன கொடுப்போம் அப்படின்னு அப்படியே நிர்கதியாக யோசிச்சுன்னு இருக்கா அந்த பாட்டி. ரொம்ப மனசில் இது ஒரு குறை, ஆழமான ஒரு ஏக்கம், யார்கிட்டையும் சொல்லவும் முடியாது இதெல்லாம் போய். அப்படி இருக்கும்பொழுது ஒரு நாளைக்கு மகாபெரியவாளை தீர்த்தம் வாங்கும் பொழுது 2 நிமிஷம் பேசுகிறதுக்கு அந்த பாட்டிக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதெல்லாமே பெரிய பாக்கியம்தான். அப்போ அந்த பாட்டி நமஸ்காரம் பண்ணிட்டு சொல்கிறா, மகாபெரியவாளுக்கு அப்படியே ஸ்ரீமடத்தில் காணிக்கைகள் வந்து குவியறது. பக்தாள்லாம் அவளுக்கு என்னெல்லாம் முடியறதோ என்னெல்லாம் ஆசைப்படுறாளோ கொண்டு வந்து இங்கே அப்படியே இறக்கிப்படுறா பெரியவா. பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எவ்வளோ ஆனந்தமான விஷயம் இல்லையா? ஆனால் இதுக்கு எவ்வளோ பெரிய கொடுப்பினை வேணும். மகானுக்கு வந்து ஒரு காணிக்கை செலுத்தணுன்னா அவள் எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருப்பா. என்னை போல் ஒரு நிர்கதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆத்மாக்கு நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? எனக்கு ரொம்ப ஆசை இருக்குது, ரொம்ப ஏக்கம் இருக்குது, நான் ஒன்றுமே செய்ய முடியலையே, இப்படி ஒரு இதாக இருக்கேனே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தப்படுறேன் மகாபெரியவா, ரொம்ப எனக்கு சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த பாட்டிக்கு கண்ணில் அப்படியே தண்ணி தழும்புறது, குரல் தழுதழுக்கிறது. அவளோட இயலாமை வந்து அவளை ரொம்ப வருத்தப்படுத்துறது. மகாபெரிவா பெருசாக சிரிக்கிறா. இதுக்கா நீ இவ்வளோ தூரம் யோசிக்கிற? அட, இங்கே வந்து இவ்வளோ பொருட்களை வைக்கிறாளே ஒவ்வொருத்தரும், யாருக்காவது இது எனக்கு தேவையானதா? இது எனக்கு எந்த விதத்துலையாவது பிரயோஜனப்படுமா? எனக்கு இது பேரில் ஏதான ஒரு ஆசையோ நாட்டமோ இருக்கான்னு யோசிக்கிறவாள்னு நீ நினைக்கிறியா? அதெல்லாம் இல்லை, அவளாக கற்பனை பண்ணிக்கிறா. இது கொடுக்கணும், இது கொடுக்கணும், இது கொடுக்கணும்னு அவளுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ, அவளுக்கு என்னெல்லாம் சௌரியப்படுறதோ எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்குறா. இது எதுவுமே எனக்கு சம்மந்தப்பட்டதே கிடையாது, அதை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ. இது எதுவான்னு நான் தொட்டு கூட பார்க்குறேனா? எனக்கும் இந்த வஸ்துக்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் ஒரு துறவி, உன்னை விட நான் பரம ஏழை, எனக்கு எதுவுமே தேவையில்லை. எனக்கு என்ன தேவை இருக்குது? இவ்வளோ பெரிய பெரிய ஆடம்பரமான வஸ்துக்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? இது கொடுக்குற யாருமே இதை யோசிக்கிறது கிடையாது. சரி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், நீ எனக்கு செஞ்சு தருவியா? எனக்கு ஒரு உபகாரம் பண்ணுவியா நீ அப்படின்னு கேட்குறார் மகாபெரிவா. அந்த பாட்டி உண்மையிலேயே அழுதுட்டா.
எப்படிப்பட்ட ஒரு மகான் நம்மள்ட்ட இப்படி ஒரு வார்த்தை கேட்பாரா, இதுக்கெல்லாம் நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கோமா அப்படின்னு அந்த பாட்டிக்கு உடம்பு அப்படியே சிலிர்க்கிறது. பெரியவா என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன், என் சக்திக்குட்பட்டது தான் நீங்கள் சொல்லுவேங்கிறது எனக்கு நிச்சயமாக தெரியும். நீங்கள் என்ன காணிக்க கேட்குறீங்களோ தயவு செஞ்சு சொல்லுங்க பெரியவா, எனக்கும் அந்த பாக்கியம் வேணும் அப்படின்னு ஏக்கத்தோடு ரொம்ப அப்படியே நெகிழ்ந்து போய் சொல்கிறா அந்த பாட்டி. இங்கே நம்ம மடத்தில் தினமும் ஹோமங்கள் நடக்கிறது. எத்தனை ஹோமம் நடக்கிறது. அந்த ஹோமத்துக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான பொருட்கள் இந்த சமித்து, வெண்ணெய், நெய், அது இது அவிசெல்லாம் எல்லாம் கொண்டு வந்து விட்றான். இந்த ஹோமத்துக்குன்னு ரொம்ப உபயோகமான பொருள் எதுன்னு பார்த்தா வரட்டி. இங்கே ஸ்ரீமடத்தில் கொட்டில் அத்தனை பசுக்கள் இருக்குது. நல்லா பசுஞ்சாணமாக எடுத்துக்கோ, நல்லா வரட்டி தட்டி காய வச்சு, ஏன்னா வரட்டி காயலைன்னா புகை மண்டும், உட்கார முடியாது. அதனால் நல்லா காய வச்சு தினமும் கொண்டு வந்து ஹோமத்துக்கு கொடு. அதை விட உபயோகமான பொருள் எதுவும் கிடையாது. அதை நீ செய், உனக்கு மனசுக்கும் சந்தோஷமாச்சு, நிச்சயமாக உபயோகமான பொருளும் ஆச்சு. இனிமேல் உனக்கு நம்ம மடத்துக்கு ஒன்றும் கொடுக்கலையேன்ற குறையில்லை பற்றியா, இதை நீ செய். அந்த பாட்டியுடைய சந்தோஷம் அதெல்லாம் அனுபவிக்கணும், கற்பனை பண்ணணும். அப்போ தான் நமக்கு புரியும். வார்த்தையால் சொல்ல வாய்ப்பு கிடையாது. ரொம்ப பரம சந்தோஷம். திரும்ப திரும்ப நமஸ்காரம் பண்ணுறா. இப்போவே போகிறேன் மகா பெரியவா, இதை விட எனக்கு என்ன பாக்கியம் வேணும்னு சொல்லிட்டு நேராக போய் கொட்டிலுக்கு போய் அந்த பசுஞ்சாணியெல்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி அதை வரட்டி தட்டி காய வச்சு தினமும் கொண்டு வந்து ஹோமத்துக்காக கொடுத்துட்டு மகாபெரிவாளை பார்த்து சந்தோஷமாக நமஸ்காரம் பண்ணிட்டு போகிறேன். இப்போ நான் வெறுங்கையோடு வரேங்கிற எண்ணம் இல்லை, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலன்றது எண்ணமும் இல்லை. அந்த ஹோமத்துக்கு ஹோமம்தான் அங்கே ரொம்ப பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கிறது. அதுக்கு ஒரு முக்கியமான பொருளை நம்மளால் தினமும் கொண்டு போய் கொடுக்க முடியறதுங்கிறது எவ்வளோ பெரிய ஆனந்தம். அந்த பாட்டிக்கு மகானுடைய கருணையால் அவ்வளோ பெரிய பாக்கியம் கிடச்சிது. அதை ஒரு குறைவும் இல்லாமல் அந்த பாட்டி ஆயுசோடு இருந்த வரைக்கும் தினமும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தா. இது வந்து நம்ம கொடுக்கக்கூடிய பொருட்கள் வசதியாக, விலையில தான் வசதியாக இருக்குது, விலையில தான் கம்மியாக இருக்குங்கிறதே தவிர ஒவ்வொரு பொருளும் உண்மையிலேயே ரொம்ப வசதியானது தான். இந்த வரட்டி அந்த ஹோமத்துக்கு பண்ணக்கூடிய ஒரு உதவியை விட வசதியானது என்னது இருக்குது? அந்த ஹோமங்கள் நடக்கும் பொழுது உலகக்ஷேமத்துக்காக தான் அத்தனை ஹோமங்களும் பண்ணுறா மடத்தில்.
அத்தனை பேரோட க்ஷேமத்துக்காகவும் அந்த பாட்டி தட்டி கொடுக்குற வரட்டி உபயோகப்படுறது. மகா பெரியவாளோட கருணையே அலாதி. நம்ம ஆத்மார்த்தமாக மனப்பூர்வமாக ஒன்று செய்யணும்னு நினச்சா நம்மளை அதை எப்படியாவது செய்ய வச்சு ஏற்றுக்கக்கூடியது அவளுடைய அலாதியான கருணை இல்லையா? அதனால் பொருட்களில் உயர்வோ தாழ்வோ எதுவும் இல்லை. நம்மளுடைய ஆத்மார்த்தமான ஒரு அர்ப்பணம் தான் அதுக்கு காரணம். மஹாபெரியவா என்றைக்கும் ஏற்றுப்பா. நம்ம சந்தோஷமாக கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன காணிக்கையை கூட ரொம்ப ஆனந்தமாக ஏற்றுக்கக்கூடிய பரிபூர்ண கருணாமூர்த்தி அவர். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. ஸ்ரீ மஹாபெரியவா சரண்.